Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை தன்னம்பிக்கையே வெற்றி. இந்த கதை உண்மையிலே நடந்த கதைங்க. ஆந்திராவில் ஒரு சின்ன கிராமத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருந்த நரேசுங்கிற பையனை பற்றின கதை தாங்க இது. 1993வது வருஷம் ஜனவரி 11ஆம் தேதி அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சுங்க. அன்னைக்கு அப்படி என்ன நடந்துச்சுன்னா, லாரி ஓட்டுறவருக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தவன் விளையாட்டா லாரியோட கைப்பிடியை பிடிச்சி திருக எதிர்பாராத விதமாக ஆக்சிடென்ட் ஆகி அவன் தூக்கி எறியப்பட்டாங்க. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அவனோட ரெண்டு காலையும் எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு கண்ணு முழிச்ச உடனே அவன் அம்மா கிட்ட கேட்ட முத கேள்வி, அம்மா என்னோட கால் ரெண்டும் எங்க? அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு அழுது அவங்க அம்மா சொன்னாங்க, கவலைப்படாத, கை ரெண்டும் இருக்குப்பா. அந்த வார்த்தை தான் அவனுக்கு ஒரு நம்பிக்கைக்கான விதையா இருந்துச்சுங்க. நான் கால்களைத்தான் இழந்து விட்டேன், ஆனால் என்னிடம் உலகிலேயே விலை மதிக்க முடியாத ஒரு கை உள்ளது. அதுதான் என் நம்பிக்கை. அதை கொண்டு இந்த உலகில் என்னால் இயன்ற உயரங்களை என்னால் தொட முடியும் என்று உறுதியான மனதுடன் செயல்பட தொடங்கினான். அதிகமான தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணான். 10th standard board எக்ஸாமில் ஸ்கூல்லேயே அவன் தான் ஃபஸ்ட் மார்க் எடுத்தான். ஐஐடி எக்ஸாமில் உடல் ஊனமுற்றோர் பிரிவில் இந்தியாவிலேயே 4th rank எடுத்து ஐஐடியில் சேர்ந்தான். படித்து முடிச்சதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு பிரபலமான கம்பெனியில் வேலையும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையை அவன் ரொம்பவே சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டான். இந்த சுச்சுவேஷனை ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்களேன். ரெண்டு கால் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்? கண்டிப்பாக முடங்கி போய் ஒரு இடத்துல உட்காந்துருப்போம். ஆனால் அவன் அப்படி பண்ணலை. அவன்கிட்ட நம்பிக்கை இருந்துச்சு, பொறுமை இருந்துச்சு, முயற்சி இருந்துச்சு. இது மூணு இருந்தனால அவன் இன்னைக்கு ஒரு சாதனையாளராக ஆகியிருக்கான். இந்த நம்பிக்கை, முயற்சி, பொறுமை இந்த மூணு நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம சாதிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இந்த விஷயத்தையே நரேஷோட ஸ்லாங்கில் சொன்னோம்னா, சாதிக்க வேண்டுமென்று நீங்கள் உறுதியாக முடிவெடுத்து விட்டால் போதும், உதவிகளும் சாதனைகளும் உங்களை தேடி வரும். நரேசுங்கிறவரோட வாழ்க்கையில நடந்த உண்மையான கதைங்க இது. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.